நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள தொலைபேசி வாயிலாக மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாற்பத்தி ஓரு பேர் பலியான வழக்கில் சிபிஐ விசாரணை கோரிய மனுக்கள் எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
சிபிஐ விசாரணை கோருகிற மனுக்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்று எதிர்பார்த்ததுதான். ஏனென்றால் சிமிலர் அப்ளிகேஷன் இங்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலே நிலுவை. வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்பதைத்தான் நானெல்லாம் பெரிதாக எதிர்பார்த்தேன். அனைத்து அரசியல் கட்சிகளும் எந்த விதமான அரசியல் பொதுக்கூட்டங்களை எப்படி நடத்த வேண்டும், எப்படி பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடித்து உறுதி செய்ய வேண்டும், இதுதான் இன்றைக்கு முக்கியமான விஷயமாக நான் பார்த்தேன். இதுல வந்து வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்த பிறகுதான் இனிமேல் அரசியல் கட்சிகளுக்கு அனுமதி என்கிற அந்த ஒரு ஸ்டாண்ட் அரசாங்கம் எடுத்து விட்டது. அது மிகவும் சரியான ஸ்டாண்ட் என்பதுதான் என் கருத்து. என்ன காரணம் என்றால், இனிமேல் இப்படியான ஒரு மிகப்பெரிய உள்ளத்தை உலுக்குகிற சம்பவம் நடத்தக்கூடாது. எந்த அரசியல் கட்சிக்கும் அது பொருந்தும். ஆக இதிலிருந்து விளைய போகிற விஜய் கட்சி, விஜயின் த தமிழக வெற்றி கழகத்திற்கு இந்த ஆஃப்டர் எஃபெக்ட் என்ன என்றால், இனிமேல் அவர்கள் எந்த ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவதாக இருந்தாலும் ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜரை வகுத்த பிறகுதான், எஸ்ஓபி வகுத்த பிறகுதான் இனிமேல் வந்து பொதுக்கூட்டம் நடத்த முடியும். பிற அரசியல் கட்சிகளுக்கு அது பெரிய பிரச்சனையாக இருக்காது, அவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்திருப்பார்கள். ஆனால் விஜய் அவர்கள் இப்போ ரெண்டு வாரம் கேப் விட்டுட்டு அப்புறம் வரணும்னு நினைச்சாலும் எஸ்ஓபி வேணும். ஆக இது அடுத்த கட்டமாக அவருக்கான பாதிப்பாக இது முடியும் என்பது எனது பார்வை ஒன்று. இரண்டாவது, ஆன்டிசிபேட்டரி பெயில் பெட்டிஷன் ஏபி, அது வந்து நாம் மத்தியானத்திற்கு மேல பார்க்க வேண்டும், அது எப்படி போகிறது என்று. பெரும்பாலும் வந்து bail is the rule, jail is the exception என்பதுதான் சுப்ரீம் கோர்ட் ஸ்டாண்டு. கைது செய்ய வேண்டாம், வழக்கை துரிதமாக நடத்துங்கள், வழக்கு விசாரணையை முடியுங்கள். பெரிய வன்குற்றம் இருந்தால் ஒழிய, அல்லது குற்றவாளி தப்பித்து சென்று விடுவார், குற்றம் சாட்டப்பட்டவர் தப்பித்து சென்று விடுவார் என்கிற அச்சம் இருந்தால் ஒழிய கைது வேண்டாம் என்பது உச்சநீதிமன்றம் பலமுறை வலியுறுத்தி இருக்கிறது. எனவே அதை அடிப்படையாக கொண்டு முன்ஜாமீன் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்க தரப்பு வந்து அதை அப்ஜெக்ட் செய்யும். அதே நேரத்தில் அரசாங்க தரப்பு இன்னொரு விஷயத்தை வலியுறுத்தும். அதாவது இதுல இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ், விஜயோட கேம்பெயின் வெஹிக்கிள் ஃபுட்டேஜ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏனென்றால் அது வந்து நேரடி சாட்சியமாக இருக்கும். இப்போ மற்ற ஃபுட்டேஜ் நம்ம என்னதான் கோர்ட்டில் கொண்டு போய் கொடுத்தாலும் யாரு அதை எடுத்தாங்களோ அவங்களோட சாட்சியம் தேவைப்படும். ஆனா நம்ம பொதுஜனங்களோட ஃபுட்டேஜை வச்சு நம்ம யாரு எடுத்தாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா கேம்பெயின் வெஹிக்கிள் ஃபுட்டேஜ் அப்படியான ஃபுட்டேஜ் இல்லை, கேமரா ஸ்ட்ரென்த்தும் கூடன்னு சொல்றாங்க. அதை வந்து தவிர்ப்பதற்கு ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு போயிட்டாரு. எனவே அதற்கான ஒரு டைரக்ஷன் வந்து இன்றைக்கு கேட்பார்களோ என்பது, அதாவது ஆன்டிசிபேட்டரி பெயில் பெட்டிஷன்ல அதற்கான டைரக்ஷன் கேட்பார்கள் என்பது என்னோட பார்வை.
நன்றி சார், இணைந்த கருத்து பகிர்ந்து கொண்டமைக்காக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.